Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு அருமையான டேஸ்ட்டில் பூஜை தினங்களில் செய்யக்கூடிய சக்கரை பொங்கல் தான் செய்ய போகிறோங்க. விசேஷ தினங்களில் கோவில்களில் சக்கரை பொங்கல் கொடுப்பாங்க. அந்த சக்கரை பொங்கலில் நல்ல ஒரு மணமும் நல்ல ருசியும் இருக்குங்க. அந்த ருசி வர்றதுக்கு சில டிப்ஸுகளோட இந்த சக்கரை பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இது கூட அரை கப்பு அளவுக்கு பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. ரொம்ப கலர் மாற விடாமல் லைட்டாக சூடு ஏறினா போதும், அதுவரை வறுத்துக்கலாம். இது எதுக்காக நம்ம வறுக்கிறோன்னா, பாசி பருப்பில் ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த ஸ்மெல் வராமல் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இதை வறுத்து விடுறோம். ரொம்ப கலர் மாற விடக்கூடாது. இந்த பருப்புலேருந்து லைட்டாக ஒரு வாசனை வருங்க. அந்த பக்குவத்தில் ஒரு கப்பு பச்சை அரிசி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. அப்போ தான் கலர் மாறாமல் கரெக்டாக நமக்கு வரும். இது கலர் மாறிடுச்சுன்னா நம்ம செய்கிற சர்க்கரை பொங்கலும் லைட்டாக வாசனை வந்துடும். அதனால் அதை பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது போல் லைட்டாக வறுப்பட்ட பிறகு இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா இதை வாஷ் பண்ணி இந்த தண்ணிகளை நல்லா ஃபைனாக எடுத்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப்பு அரிசி எடுத்தோம்ல, அதுக்கு நாலு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. அதே போல் அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்தோம்ல, அதுக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம எந்த கப்பில் அரிசி பருப்பு அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் கரெக்டாக ஒன்றுக்கு நாலு பக்குவத்தில் சேர்த்துக்கணுங்க. சப்போஸ் குக்கராக இருந்துச்சுன்னா ஒன்றுக்கு மூணு பக்குவத்தில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த அரிசி பருப்புகள் நல்லா குழைவாக வெந்து வருங்க. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். இந்த அரிசி பருப்புகளை ஊற வச்சு செய்யும்போது குயிக்காக வெந்துடுங்க. அதே போல் நல்ல குழைவாகவும் கிடைக்கும். பத்து நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணிவிட்டு இது கூட ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். எப்போவுமே இனிப்பு செய்யும்போது ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்க்கும் போது தான் அந்த இனிப்பு சுவை ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. குக்கராக இருந்தால் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. பாத்திரத்தில் வேக வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுக்கணுங்க. இப்போ இது வேகிற டைமில் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு கப்பு அளவுக்கு பொடித்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் சேர்க்கும் போது நல்லா டார்க் கலராக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த சர்க்கரை பொங்கல் நல்லா டார்க் கலராக கிடைக்குங்க. இப்போ இது கூட அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நிறைய சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை.
சேர்த்துட்டு இந்த கட்டிகள் நல்லா மிக்ஸ் ஆகுற வரை நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நார்மலான வெல்லம் ஒரு கப்பும் டார்க்கான வெல்லம் ஒரு கப்பும் சேர்த்துக்கிட்டேங்க. சப்போஸ் உங்ககிட்ட டார்க்கான வெல்லம் இருந்துச்சுன்னா ரெண்டு கப்புமே டார்க்கான வெல்லமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த சக்கரை பொங்கல் பார்க்குறதுக்கு கோவில்களை கொடுக்குற மாதிரி நல்லா டார்க்காக சூப்பராக இருக்கும். பாருங்கள், கட்டிகள் எல்லாம் நல்லா முழுமையாக கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இது இருக்கட்டும். நம்ம வேக வச்ச அரிசி பருப்பை பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி அளவு பர்ஃபெக்டாக இருக்குது. சூப்பராகவே நமக்கு வெந்திருக்குது. இது இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா குழைவாக கிடைக்குங்க. தண்ணி அளவை கரெக்டாக சேர்த்துக்கணும். அப்போ தான் இந்த பக்குவம் வரும். சக்கரை பொங்கல் எப்போவுமே இது போல் நல்லா குழைவாக தாங்க இருக்கணும். இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி நம்ம கரைத்து வைத்த வெள்ளை தண்ணியை இது போல் வடித்து நம்ம சேர்த்துக்கலாம். இது போல் நம்ம வடித்து விடும்போது தூசு மண் ஏதாச்சும் இருந்தாலும் அந்த வடிகட்டிலே வந்துடுங்க. சப்போஸ் நாட்டு சர்க்கரை சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா டைரெக்டாக கூட சேர்த்துக்கலாம் இந்த பக்குவத்தில். இப்போ இதை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. அதே போல் இந்த பாசி பருப்பும் அரிசியும் நல்லா குழைவாக வெந்த பிறகு தான் இந்த வெள்ளை தண்ணியை சேர்க்கணுங்க. அது வேகிறதுக்கு முன்னாடியே நம்ம வெள்ளை தண்ணியை சேர்த்துட்டோன்னா அரிசி பருப்புகள் சரியாக வேகாது. சாப்பிடும்போது கடுக்கு கடுக்குன்னு இருக்குங்க. அதனால தான் வெந்த பிறகு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டுருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இந்த பக்குவத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்குங்க. இது போல் நம்ம நெய்வேத்தியம் செய்யும் போதெல்லாம் சர்க்கரை பொங்கலில் ஏலக்காய் பவுடரை கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. நல்லா தெய்வீக மணமாக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாங்க. இது நல்லா மெல்ட்டான பிறகு இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடிசாக கட் பண்ணின தேங்காவை சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கணுங்க. இது போல் தேங்காவை நல்லா பொடிசாக கட் பண்ணி வறுத்து சேர்க்கும்போது சாப்பிட்றதுக்கு இடையில கடிப்படும் பாருங்க, அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இந்த பக்குவத்தில் வறுபட்ட பிறகு ஒரு கைப்பிடி முந்திரி பருப்புகளை இது போல் பாதியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கும்போது தான் கலர் மாறாமல் கரெக்டாக வறுபடுங்க. அதே போல் நம்ம எல்லாத்தையும் சேர்த்து வறுக்கிறோம்ல, அதனால ஃபஸ்ட்டு தேங்காவை வறுத்துக்கணும். பிறகு தான் நம்ம முந்திரி பருப்பை சேர்க்கணுங்க. இப்போ பத்து உலர் திராட்சைகளை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம இது போல் நல்லா மைல்டாக வறுத்து விட்டுக்கலாங்க.
அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த திராட்சைகள் எல்லாம் ரொம்ப கருப்பாக வறுபடாமல் பர்ஃபெக்டான கலரில் நமக்கு வறுபடும். பாருங்கள், கரெக்டாக இருக்குல்ல? இந்த பக்குவத்தில் இதை அப்படியே எடுத்து இந்த சர்க்கரை பொங்கலில் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையுமே நெய்யோடே சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு இது நல்லா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணுங்க. நல்லா இது போல் கலந்து கொடுத்துக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து கொடுத்தா போதும். இப்போ கோவில்களில் கொடுப்பாங்க இல்லையா, அந்த சர்க்கரை பொங்கலில் ஒரு நல்ல ஒரு மணமும் டேஸ்ட்டும் கிடைக்கும். அதே மணமும் சுவையும் கிடைக்கிறதுக்காக ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பச்சை கற்பூரத்தை நல்லா கைகளால் நிமிட்டி சேர்த்துக்கலாங்க. இந்த பச்சை கற்பூரம் அதிகமாக சேர்க்கக்கூடாது, சின்ன துண்டாக தான் சேர்க்கணும். இது போல் நம்ம சேர்க்கும்போது கோவில்களில் கொடுக்குற சர்க்கரை பொங்கலுடைய அதே டேஸ்ட்டும் அதே மணமும் கிடைக்குங்க. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட ஜாதிக்காய் இருந்துச்சுன்னா லைட்டாக நீங்கள் இதை துருவி சேர்த்துக்கோங்க. இன்னமுமே நல்லா வாசனையாக இருக்குங்க. பாருங்க, நமக்கு இந்த சர்க்கரை பொங்கல் நல்லா தலை தலைன்னு அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வர ஆடி வெள்ளி, வரலட்சுமி நோன்பு, கிருஷ்ண ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி இது போல் கண்டினியூவாக பூஜை தினங்கள் வருது. அதுக்கெல்லாம் இதே மெத்தடில் இதே பக்குவத்தோட சர்க்கரை பொங்கல் செய்து நெய்வேத்தியமாக படைச்சிட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ருசியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் கிருஷ்ணர் ஜெயந்தி ஸ்நாக்ஸ் வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.